ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம ஏஏ தமிழ் ஸ்டோரி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறது நான் உங்கள் சரண். நம்ம ஆடியோ நாவலை கேட்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
வீட்டை விட்டு வெளியேறிய இனியா மஞ்சள் நிற சுடிதாரில் தனது பேக்கை எடுத்துக்கொண்டு வேக எட்டுக்களுடன் நடக்கத் தொடங்கினாள். சாலையில் இருபுறமும் அடர்ந்த பெரிய மரங்கள் சூழ்ந்திருக்க தெருவிளக்குகள் ஒளியில் யாருமற்ற தார் சாலையில் நடந்து கொண்டிருந்தாள். யாரிடமாவது உதவி கேட்கலாம் என்றால் சாலை எங்கும் ஒருவரையும் காணவில்லை. இனியாவின் பின்னால் ஒரு கார் மெதுவாக வந்து கொண்டிருந்தது. அந்த காரை கை நீட்டி வழிமறித்தவள் அதிலுள்ள நபரிடம் உதவி கேட்கலாம் என்று எண்ணி காரை வழிமறித்தாள். அவளை கண்ட கார் அவளின் அருகில் வந்து நின்றது. காரின் கண்ணாடியை இறக்கியவனிடம், சார், என்னை கொஞ்சம் இந்த அட்ரஸில் கொண்டு போய் விட முடியுமா என்று பவி தங்கியிருந்த ஹாஸ்டலின் அட்ரஸை கொடுத்து உதவி கேட்க, ஷியோர் மேடம் என்று கார் கதவை திறந்து விட்டான் அருண். ரொம்ப thanks sir என்று சொல்லியவள் அந்த காரில் ஏறிக்கொண்டாள். தனது மொபைலை எடுத்து பவிக்கு அழைத்தவள், பவி, நான் இங்கிருந்து கிளம்பிட்டேன்டி, பக்கத்தில் வந்ததும் கால் பண்ணுறேன் என்று சொல்ல, இதை கேட்ட பவித்ரா, பார்த்து வா இனியா, டேக் கேர் என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தாள். ரொம்ப thanks sir, என் வாழ்க்கையில் உங்களை மறக்கவே மாட்டேன். எப்படி என் ஃப்ரெண்டுக்கிட்ட போகிறதுன்னு பயமாகவே இருந்துச்சு சார் என்று பேசி கொண்டு வர, உங்கள் நேம் சார் என்று அவனிடம் கேட்டாள் இனியா. I am Arunkumar, உங்கள் நேம் என்று அவன் கேட்க, I am Iniya என்றாள். எதுக்கு இந்த டைமில் போறீங்க என்று இனியாவிடம் கேட்க மௌனம் மட்டுமே அவனிற்கு பதிலாக கிடைத்தது. இனியாவிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வராததை உணர்ந்தவன், it's okay Iniya, சொல்ல முடியலனா பரவாயில்ல என்று சொல்ல, அப்படியெல்லாம் இல்லை சார், என்னை நீங்கள் அருணே கூப்பிடலாம் என்று கூறினான். டூ டேஸ் பிஃபோர் பேரண்ட்ஸ் கட்டாயத்தினால எனக்கு மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க அருண் சார், சடனாக அக்செப்ட் பண்ணிக்க முடியல என்று அவள் சொல்ல, யாராச்சிய லவ் பண்ணிட்டு இருந்தீங்களா இனியா என்று அருண் கேட்க, சேச்சே இல்லை அருண், அந்த மாதிரி எந்த ஒரு எண்ணமும் இப்போ வர என் வாழ்க்கையில் இல்லை, இனியும் இல்லை என்றவளுக்கு விஜயின் முகம் கண்முன் வந்து போக கண்களில் நீர் கோர்த்தது. அவருக்கும் இது எதிர்பாராத திருமணம்தான் அருண் சார். யாராச்சும் ஒருத்தராவது சந்தோஷமா அவங்க வாழ்க்கையை வாழணும். நாங்கள் சேர்ந்து வாழ்ந்தா அவருக்கு அது கிடைக்காது. அதான் அவர் நினச்சது போல அவரோட வாழ்க்கைய அமைத்து கொள்ளட்டும்னு வீட்டை விட்டு வந்துட்டான் அருண் என்றாள் இனியா.
ஓகே இனியா, நீங்கள் இப்போ எங்கே ஒர்க் பண்ணுறீங்க என்று அருண் கேட்க, நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் என்றாள். வாட் என்று கத்தியவன் காரை நிறுத்தியே விட்டான். இனியா அருணை பார்த்து திரு திருவென்று முழிக்க அருணிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. காரை எடுங்க அருண் சார் என்று இனியா சொல்ல தன் உணர்வுக்கு வந்த அருண் காரை ஸ்டார்ட் செய்தான். உங்கள் ஹஸ்பண்டுக்கு நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறது தெரிஞ்சுதான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரா இனியா என்று தன்னுடைய சந்தேகத்தை கேட்க, இல்லை அருண், மேரேஜ் முடிஞ்ச பின்னாடி தான் அவருக்கு தெரிஞ்சிச்சு. பட் என் பேரண்ட்ஸுக்கும் அவரோட பேரண்ட்ஸுக்கும் இது முன்னாடியே தெரியும் என்று கூறினாள். உங்கள் ஹஸ்பண்ட்னால உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளமா, அதான் வீட்டை விட்டு வந்துட்டீங்களா என்று அவன் கேட்க, இல்லை அருண், அவர் எனக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தார். பட் அவர் மனசில் வேறொரு பொண்ணு இருக்கிறத தெரிஞ்சும் எப்படி அவர் கூட வாழ்கிறது? இப்போ நான் எடுத்த முடிவுனால ரெண்டு பேர் நினச்ச வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும் அருண் சார். ஓ, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுதான் இனியா என்று அவளை நக்கல் பார்வையுடன் பார்க்க, அதை உணராத இனியா, அப்படியெல்லாம் இல்லை சார், அவருக்கு பிடிச்ச வாழ்க்கைய அவர் அமைச்சுக்கிட்டும், அதற்கு நான் தடையா இருக்கக்கூடாது அருண் என்று அவள் சொல்லும் போதே இனியாவின் கண்களில் வந்த நீர் விஜயின் மேல் உள்ள காதலை அருணுக்கு காட்டி கொடுத்தது. விஜயின் நினைவில் உழன்றவளுக்கு கார் எந்த பாதையில் செல்கிறது என்பதை துளி கூட கவனிக்கவில்லை. கார் சென்று ஊருக்கு வெளிப்புறம் இருக்கும் ஒரு ஹைவேயில் ஆளரவமற்று இருக்க அங்கேயே நின்றது கார். கார் நின்றதை உணர்ந்த இனியா தான் இறங்கும் இடம் வந்துவிட்டது என்று எண்ணி சுற்றிலும் பார்க்க, என்ன அருண் சார், காரை இங்கு நிறுத்திட்டீங்க, நான் சொன்ன அட்ரஸ் இது இல்லையே என்று அவனை பார்க்க, சாரி மிஸ் விஜய் என்று அருண் சொல்ல இனியா திகைத்து விழித்தாள். விஜயின் பெயரை இவரிடம் சொல்லவே இல்லையே, ஆனால் எப்படி என்று யோசித்தவளிடம் அருண், கீழே இறங்குங்க இனியா என்று சொல்ல ஒன்றும் புரியாமல் அவளும் இறங்கினாள். சாலை ஓரத்தில் வண்டியில் சாய்ந்தவாறு இரு கைகளை கட்டிக்கொண்டு பிளாக் கலர் டிஷர்ட் மற்றும் சாண்டில் கலர் ட்ராக் பேண்ட் அணிந்து கண்களில் ரௌத்திரம் பொங்க பார்த்து கொண்டிருந்தான் விஜய். விஜயை பார்த்ததும் தூக்கி வாரி போட்டது இனியாவிற்கு. வாங்க இனியா என்று சொல்ல மெதுவாக அடிமேல் அடி எடுத்து வந்தாள் இனியா. அருண் மற்றும் இனியாவின் அருகில் வந்த விஜய், ரொம்ப thanks Arun என்று அருணிற்கு கை கொடுத்து நன்றி சொல்ல, என்ன விஜய் சார் thanks எல்லாம் சொல்றீங்க, டேக்கர் சார் என்று சொல்லிவிட்டு அருண் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினான்.
அருண் கண்மறையும் தூரம் செல்லும் வரை பொறுமையாக காத்திருந்தவன் இனியாவின் புறம் திரும்பினான். மீண்டும் இவனிடம் வந்துவிட்டோம், இப்போது என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்தவளை கோபம் பொங்க முறைத்தவன் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை விட்டான். இதை எதிர்பாராத இனியா கன்னத்தை பிடித்து கொண்டு திகைப்பிலும் வலியிலும் கண்களில் கண்ணீர் பெருகியது. என் லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன், உங்கள் லைஃப்பை நீங்கள் பாருங்க, என்னை விட்டுருங்க, நான் டிவோர்ஸ் கொடுக்கறேன் என்று திக்கி திணறி சொல்லி முடிக்கும் முன் இன்னொரு கன்னத்தில் மீண்டும் ஒரு அறை விழுந்தது இனியாவிற்கு. தடுமாறி கீழே விழுந்தாள். தனது கோபத்தை அடக்கும் விதம் தெரியாமல் தலையை அழுந்த கோதியவன் ஒரு நிமிடம் கண்ணை மூடி திறந்து அவளின் அருகே குனிந்து ஒற்றை காலை தரையில் ஊன்றி மற்றொரு காலை மடித்து முட்டியை தரையில் ஊன்றி கண்ணில் கோவக்கனலை கொண்டு இனியாவிடம், எதுக்கு வீட்டை விட்டு வெளியே வந்த என்று கர்ஜிக்க, உங்கள் லைஃப்பை நீங்கள் பாருங்க விஜய், என் லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன், என் ஃப்ரெண்டு பவி கூட ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணிக்கிற விஜய், நீங்கள் ஸ்வேதாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க விஜய், நான் நான் டைவர்ஸ் கொடுத்துட்றேன் விஜய் என்று திக்கி திணறி பேசி முடிக்கும் முன் விஜயின் கைகள் இனியாவின் கழுத்தை பிடித்து அவனின் முகத்தருகே இழுத்தவன் அவளின் மென்மையான இதழை வன்மமாக கொய்தான். நீண்ட அழுத்தமாக இதழ் முத்தம் என்னும் பெயரில் அவனின் கோபத்தை அவளின் இதழில் காட்ட பெண்ணவள் துடிதுடித்து போனாள். நீண்ட நேரத்திற்கு பிறகு அவளை விட்டவன், என் மனசுல வேறொரு பொண்ணு இருக்கும்போது உன் கூட எப்படிடி இப்படி நடந்துக்க முடியும்? என்னை பார்த்தா அவ்வளோ கேவலமானவனா தெரியுதா? இந்த ரெண்டு நாளும் உன்னை சுத்தி சுத்தி வரதுல இருந்து கூட உனக்கு தெரியலையா என்று அவளிடம் சத்தமிட இனியாவின் உதட்டில் ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. இன்னொருக்கா டிவோர்ஸ்னு உன் வாயில வந்துச்சு, இதுதான் உனக்கு பனிஷ்மெண்டி. ஸ்வேதாவை ஒரு ஆளுன்னு நினச்சி இப்படி வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கே, எது உண்மை எது பொய்ன்னு கூட யோசிக்க தெரியாதா? ஸ்வேதா மேலே என் மனசுல எந்த வித எண்ணமும் இல்லை இனியா. அபிநயா மேலும் எனக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. என்ன முடிவெடுத்தாலும் யாரையும் அஃபெக்ட் பண்ணாதபடி எடுக்கணும். நீ இப்போ பண்ணின காரியம் எல்லாருக்கும் தெரிஞ்சா ஃபஸ்ட்டு உன் பேர் டேமேஜ் ஆகும் இனியா, நெக்ஸ்ட்டு உன் பேரண்ட்ஸோட பேர், அடுத்து என்னோட பேர் என்று அவன் சொல்ல இனியாவின் கண்களிலிருந்து நீர் வழிந்து கொண்டே இருந்தது. விஜய் பேசிய அனைத்தையும் கண்ணில் மிரட்சியுடன் பார்த்து கொண்டிருந்தவளை பார்க்கும்போதே பாவமாக இருக்க எழுந்து நின்று விஜய் சாலையில் விழுந்து கிடந்தவளுக்கு கை கொடுக்க அவனை சட்டை செய்யாமல் எழுந்தவள், நான் உங்க கூட வரல விஜய், என் படிப்பு முடியிற வரைக்கும் நான் ஹாஸ்டல்ல தங்கிக்கிறேன் என்று சொல்லி முடிக்கும் முன் மீண்டும் விஜயின் கைகள் இனியாவின் கன்னத்தை பதம் பார்த்திருந்தது.
இந்த ஜென்மத்தில் என் வாழ்க்கை உன் கூட தாண்டி. நீயும் இனி எனக்கு மட்டும்தான். இனி என் கூட தான் நீ இருக்கணும். உன் மனசுல நான் இல்லைன்னு இப்போ சொல்லு. முழு மனசோட தான் என்னை விட்டு வந்தேன்னு சொல்லு. நாளைக்கே டிவோர்ஸ் கொடுக்குறேன் என்று விஜய் கத்த இனியாவிடம் மௌனம் மட்டுமே. முகத்தில் ரௌத்திரத்துடன் வண்டியில ஏறு என்று கர்ஜிக்க அமைதியாக வந்து விஜயின் பின்னால் ஏறிக்கொண்டாள். விஜயின் பைக் வேகமாக யாருமற்ற சாலையில் சென்று கொண்டிருந்தது. நேராக சென்றது பவி ஹாஸ்டலுக்கு தான். ஹாஸ்டல் வாசலில் வண்டியை நிறுத்தியவன் இறங்கு என்று சொல்ல இனியாவின் மனதில் போகாத போகாதுன்னு சொன்னவன் இவனே கொண்டு வந்து விடத்தானா என்று எண்ணியவள் விஜயை பார்த்து விழித்து கொண்டிருக்க உன் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி வெளியே வர சொல்லு என்றான். பவிக்கு கால் செய்த இனியா, பவி கொஞ்சம் கீழே வாடி என்று சொல்ல, வரேன் இனியா, கால் பண்ணிட்டே இருந்தேன், ஆனால் நீ அட்டன் பண்ணலை, நான் ரொம்ப பயந்துட்டேன் இனியா, வெயிட் பண்ணு வெளியே வரேன் என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தாள். கீழே வந்த பவி ஓடி வந்து இனியாவை கட்டிக்கொண்டாள். பவியை கட்டிக்கொண்டு இனியாவும் அழ ஆரம்பித்தாள். இருவரும் கட்டி தழுவிக்கொண்ட பின் இனியாவை சமாதானம் செய்த பவி விஜயிடம் திரும்பி, ரொம்ப thanks sir, இந்த டைம் ரொம்ப சேஃபாக கூட்டி கொண்டு வந்து விட்டுருக்கீங்க என்று சொல்லிவிட்டு வா இனியா என்று இனியாவின் கையை பிடித்து இழுக்க இனியா இடத்தை விட்டு நகராமல் விஜயை பார்த்து கொண்டிருந்தாள். விஜய் பவித்ராவை பார்த்து முறைத்து கொண்டிருந்தான். பவித்ராவின் அருகில் வந்த Vijay, hello Pavithra, I am Vijay, Iniya husband என்று சொல்ல தூக்கி வாரி போட்டது பவித்ராவுக்கு. பவித்ரா, உங்கள் ஃப்ரெண்டை நான் எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணல, அதை உங்கள் ஃப்ரெண்டு முன்னால் தான் சொல்கிறேன். அவங்க இஷ்டப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கலாம். டுமாரோ மார்னிங் நான் உங்கள் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு ஊட்டி போகிறேன் பவித்ரா. அங்கே காலேஜில் சேர்ந்து அவங்க இஷ்டம் போல் இருக்கலாம். இதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லாமல் வீட்டை விட்டு வந்திருக்காங்கன்னு கேளுங்க பவித்ரா என்று சொல்ல, சார் அவ கொஞ்சம் அடம் பிடிப்பா, எடுத்து சொன்னால் புரிஞ்சுக்குவா, இப்படி ரூடாக பிஹேவ் பண்ணாதீங்க சார் இனியா கிட்ட. என்னதான் அவள் உங்களுக்கு சொந்தம்னு ஆனாலும் இப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்களா? எப்படி நீங்கள் இப்படி அடிச்சிருக்கீங்க? அவள் கன்னத்தில் அப்படியே உங்கள் கைத்தடம் பதிஞ்சிருக்கு என்று விஜய் கேள்வி கேட்க அப்போதுதான் இனியாவின் முகத்தை கூர்ந்து பார்த்தான் விஜய். இனியாவின் கண்கள் அழுதழுது சிவந்து போய் இருந்தது. விஜயின் கைத்தடங்கள் இனியாவின் இரண்டு கன்னத்திலும் பதிந்து சிவந்து போய் காணப்பட்டது. உதட்டில் விஜயின் பல் தடத்தால் ஏற்பட்ட காயத்தில் ரத்தம் கசிந்து காணப்பட்டது. அதை பார்த்த விஜய்க்கே ஒரு நொடி மனம் புண்ணாகி போனது. ஒரு சிறு பெண்ணிடம் போய் இப்படி கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறோம் என்று. ஆனால் யார் என்ன சொன்னாலும் அதை நம்பிக்கொண்டு வீட்டை விட்டு இந்த நேரத்தில் வெளியேறுவது சரியா என்று நினைத்த விஜய்க்கு இனியாவிடம் மன்னிப்பு கேட்க தோன்றவில்லை. பேசி முடிச்சாச்சா பவித்ரா?
உங்கள் ஃப்ரெண்டு அடித்ததுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது பவித்ரா. இந்த நேரத்தில் என்கிட்ட சொல்லாமல் வீட்டை விட்டு வந்தது தப்பு. யார் என்னை பற்றி என்ன சொன்னாலும் என்கிட்ட கேட்டுட்டு என்ன முடிவாக இருந்தாலும் எடுத்திருக்கணும். உங்கள் ஃப்ரெண்டுக்கு மனசில் ரொம்ப பெரிய தியாகின்னு நினப்பு பவித்ரா. நான் லவ் பண்ணவளவே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு விட்டு கொடுத்துட்டு வந்திருக்காங்க வீட்டை விட்டு. அதுதான் என் மனசில் இப்போ வரைக்கும் எந்த பொண்ணும் இருந்ததில்லைன்னு எப்படி சொன்னால் புரியுமோ அப்படி சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இப்போவாச்சும் புரிஞ்சுதான்னு கேட்டு சொல்லுங்கள் பவித்ரா. இப்போவும் புரியலன்னு சொன்னால் சாம்பிள் ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ட்ரீட்மெண்ட் முழுசும் கொடுத்துட்டா தெளிவாயிருவாங்க உங்கள் ஃப்ரெண்டு. என்னென்னு நீங்களே கேட்டு சொல்லுங்கள் என்று இனியாவை பார்த்து கொண்டே பவித்ராவிடம் கேட்க, இனியாவின் மனதிலோ விருமாண்டிக்கு ஓவர் திமிருதான். சாம்பிள் ட்ரீட்மெண்ட்டுக்கே ஒரு வாரத்துக்கு யாருடனும் முகத்தை காமிக்க முடியாது, இதில் முழு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னு வேற சொல்கிறான் என்று நினைத்தவள் விஜயை பார்த்து முறைத்தாள். பவித்ரா இனியாவிடம், சொல்லு இனியா, இன்னும் உனக்கு ஏதும் சந்தேகம் இருக்கா? இல்லை வேற ஏதும் ப்ராப்ளம் இருக்கா? இப்போவே சொல்லுடி, அண்ணாட்ட இப்போவே பேசிக்கலாம் என்று பவித்ரா இனியாவிடம் கேட்க, இனியா விஜயை பார்த்து முறைத்து கொண்டு நின்றிருந்தாள். இப்படியே நின்றுட்டு இருந்தா எப்படி பவித்ரா? இப்போ நம்புறாங்களா இல்லை இன்னும் தெளிவுபடுத்தணுமான்னு கேளுங்க. நான் ரெடி தான். எப்படி சொன்னா அவங்க ஃப்ரெண்டுக்கு புரியும்னு எனக்கு தெரியும் பவித்ரா என்று விஜய் சொல்ல, பவித்ராவிடம் இனியா, எனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை பவி, ஸ்வேதாவால் தான் நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். Now I am clear என்று விஜயை பார்க்காமல் தரையை பார்த்து கொண்டே கூறினாள். ஓகே பவித்ரா, நான் உங்கள் ஃப்ரெண்டை கூப்பிட்டு கிளம்புறேன். உங்கள் ஃப்ரெண்டை அடிக்கடி வந்து பார்த்துக்கோங்க. Thanks for every thing என்று பவித்ராவிடம் கைகுலுக்கி விட்டு இனியாவை பார்க்க, இனியாவும் பவியிடம் சொல்லிவிட்டு விடை பெற்றாள். மணி நள்ளிரவு மூனை தொட, நீங்கள் ஹாஸ்டலுக்குள்ளே போங்க பவித்ரா என்று சொல்லியவன் அவள் உள்ளே சென்ற பின் அவனது பைக்கை ஸ்டார்ட் செய்து இனியாவிடம் திரும்பியவன் கண்களாலேயே வண்டியில் ஏறுமாறு சைகை செய்ய, இதுக்கொன்னும் குறைச்சல் இல்லை இந்த விருமாண்டிக்கு என்று மனதில் எண்ணியவள் அவனின் பின்னால் ஏறி அமர வண்டியை ஓட்டிக்கொண்டு அவர்கள் வீட்டை நோக்கி சென்றனர். பைக்கில் செல்லும்போது அதிவேகத்தில் வண்டியை ஓட்டி கொண்டிருந்த விஜயிடம், விஜய் ப்ளீஸ் கொஞ்சம் மெதுவாக போங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று சொல்லியவளிடம், தனியாக வீட்டை விட்டு வெளியே வரக்கு தெரியுது, வண்டியில் வரக்கு பயமா இருக்கா என்று இனியாவிடம் கேட்க, இனியா பதில் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தாள். அவனின் வேகத்தில் பயந்தவள் கண்களை இறுக்க மூடிக்கொண்டு அமர்ந்திருக்க, அவளின் முகத்தை வண்டியின் கண்ணாடியில் பார்த்தவன் வேகத்தை குறைத்து கொண்டு சிறிது நேரத்தில் வீட்டை வந்து அடைந்தான்.
செக்யூரிட்டி இவர்களுக்காக காத்து கொண்டிருக்க இவர்கள் வீட்டை வந்து அடைந்ததும் கேட்டை திறந்துவிட்ட செக்யூரிட்டி கோபாலை கூப்பிட்ட விஜய் விஜயின் பாக்கெட்டிலிருந்து ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்து கோபாலின் கையில் கொடுத்தான். அதை பார்த்த அதை பார்த்த செக்யூரிட்டி, எதுக்கு விஜய் தம்பி, வேண்டாம் தம்பி என்று சொல்ல, வாங்கிக்கோங்க அண்ணா என்று அவரின் சட்டை பையில் வைத்து விட்டான். கேட்டை தாண்டி வந்ததும் அவருக்கு எதுக்கு பைசா கொடுத்தீங்க விஜய் என்று இனியா கேட்க, நீ வீட்டை விட்டு வெளியே போகும்போது அவர் தூங்குன மாதிரி நடிச்சாரல்ல அதுக்கு என்றதும் மலங்க மலங்க விழித்தாள் இனியா. என்ன சொல்றீங்க விஜய் என்று இனியா கேட்க, உண்மையத்தான் சொல்றேன் வா என்று சொல்லிவிட்டு முன்னால் சென்றான். அப்போ நான் வீட்டை விட்டு வெளியே போறது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா என்று அவள் கேட்க, தெரியாம தான் என்னோட பர்சனல் மேனேஜரை உனக்கு டிரைவர் வேலை பார்க்க வச்சனா என்று கேட்க இனியாவிற்கு தலையே சுத்த ஆரம்பித்தது. ஒருவேளை நம்ம பவித்ரா பேசுனதை ஒட்டு கேட்டிருப்பானோ என்று யோசித்தவளிடம், என்ன யோசிக்கிற, நீ போட்ட பிளானெல்லாம் ஒட்டெல்லாம் நான் கேட்கல, தோட்டத்திலிருந்து நீ வந்தபோதே உன்னை வாட்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உன் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணுன்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே நீ எல்லாம் பேக் பண்ணி வச்சுருந்தப்பவே எனக்கு தெரியும் இன்னைக்கு நைட்டு ஒரு சம்பவம் பண்ண போகிறேன்னு. அதான் அலர்ட்டாக இருந்தேன். நான் என்ன நினச்சனோ அதை அப்படியே பண்ணிட்டேன் என்று சொல்லி அவன் வீட்டில் உள்ள ஹாலில் நின்று கொண்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு ரெஸ்ட் எடு என்று விட்டு வெளியே செல்ல எத்தனிக்க, இந்த நேரத்தில் தனியாக எங்கே போகிறீங்க என்று தயங்கிக் கொண்டே கேட்க, உன்னை விட்டுட்டு போக மாட்டேன் என்று சொல்லியவன் வீட்டிற்கு எதிர்ப்புறம் வரிசையாக மரங்கள் இருந்தது. அவற்றின் கீழ் அங்கும் இங்கும் நடந்து கொண்டே சிகரெட்டின் துணையை நாட அவர்களின் அறையில் உள்ள பால்கனியிலிருந்து இனியா விஜயை பார்த்து கொண்டிருந்தாள். தன்னையே மாடியிலிருந்து பார்த்து கொண்டிருந்தவளை விஜயும் பார்த்து கொண்டிருந்தான். அவன் அங்கும் இங்கும் அலைவதையும் அவன் புகைப்பிடிப்பதையும் பார்த்தவளுக்கு மனம் ரொம்ப பாரமானது. தன்னையே பார்த்து கொண்டிருந்தவளிடம் உள்ள போ என்று கையால் சைகை காட்ட அவள் மறுத்து தலையசைத்தாள். அவளின் மறுப்பை பார்த்தவனுக்கு அதற்கு மேலும் அங்கு நிற்க முடியாமல் தனது அறைக்கு சென்றான். அவன் மேலேறி தங்களது அறைக்கு வருவதை பார்த்த இனியா பால்கனியிலிருந்து அறைக்குள் நுழைந்தாள். விஜயின் வருகைக்காக காத்திருந்தவள் விஜய் கதவை திறந்து கொண்டே உள்ளே வந்தவன் தன்னிடம் பேசுவான் என்று எதிர்பார்க்க விஜய் எதுவும் பேசாமல் கட்டிலில் படுத்தான். இனியா அவனிடம் என்ன பேசுவதென்று தெரியாமல் நின்று கொண்டே இருக்க, தூங்குற ஐடியா இருக்கா இல்லை இன்னும் ஏதாச்சும் பிளான் போட்டிருக்கியா என்று கண்களை மூடிக்கொண்டே இனியாவிடம் கேட்க, லைட் ஆஃப் செய்துவிட்டு வந்து விஜயின் அருகில் படுத்து கொண்டாள். சிறிது நேரத்தில் இருவரும் உறங்கியும் போனார்கள். வைதேகி அலைபேசியில் விஜய்க்கு அழைத்தாள். கண்முழித்த விஜய் கண்களை மூடிக்கொண்டே அருகில் உள்ள டேபிளில் கைகளால் துளாவி அவனின் அலைபேசியை எடுத்து யாரென்று பார்க்க அவனின் அம்மா என்று தெரிந்தது. அழைப்பை ஏற்றவன் சொல்லுங்கம்மா என்று சொல்ல விஜய் இன்னும் எந்திரிக்கலையாப்பா, மணி பத்தாச்சு கண்ணா, காஃபி கொடுத்து விடுறேன், ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு காஃபி குடிடா, இனியா தூங்குறாளாப்பா என்று கேட்க ஆமாம்மா ஏர்லி மார்னிங் தான் தூங்கணும் என்று சொல்ல சரிப்பா விஜய் என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தாள். தனதருகே படுத்திருந்த தன்னவளின் முகத்தை பார்க்க இரு கன்னங்களும் சிவந்து போயிருக்க அவளின் இதழ்களும் சிவந்து தடித்து இருந்தது. தன்னவளின் இதழில் காயத்தை ரசித்து கொண்டிருக்க அறையின் காலிங் பெல் அடித்தது. காலிங் பெல் சத்தத்தில் கண் விழித்த இனியா எதிரில் பார்க்க விஜயின் பார்வை இனியாவின் இதழில் மையலிட்டிருந்தது. இனியாவின் மனதில் இந்த விருமாண்டிக்கு இந்த பார்வையில் ஒன்றும் குறைச்சல் இல்லை என்று எண்ணிக்கொண்டு அவனை பார்த்து முறைக்க மீண்டும் காலிங் பெல் அடித்தது. இனியா எழுந்து கதவை திறக்க போக அவளிற்கு முன்னால் சென்று விஜய் கதவை திறக்க அந்த வீட்டின் வேலைக்கார பெண் சிவகாமி இரு காப்பி கப்புடன் நின்று கொண்டிருந்தாள். அவளிடம் காப்பி கப்புகளை பெற்ற விஜய் thanks என்று சொல்லிவிட்டு கதவை அடைத்தான். காப்பி கப்பை எடுப்பதற்காக விஜயின் அருகில் வர கப்பை அவளிடம் கொடுக்காமல் அருகில் உள்ள டேபிளில் வைத்துவிட்டு ஒரு கப்பை மட்டும் எடுத்துக்கொண்டு நகர்ந்து பால்கனிக்கு சென்றான். விருமாண்டி ரொம்ப ஓவரா சீன் போடுறான், என் கையில் காப்பி கப்பை கொடுத்தா என்னவான், எல்லாம் திமிரு என்று புலம்பிக் கொண்டிருக்க இவை அனைத்தையும் பால்கனி கதவருகே நின்று அவளை முறைத்து கொண்டு அனைத்தையும் கேட்ட விஜய் யதார்த்தமாக திரும்பிய இனியாவின் கண்களுக்கு விஜய் நின்று தன்னை முறைப்பதை பார்த்தவள் அமைதியாக குளியல் அறைக்குள் சென்றாள். இனியாவின் திங்ஸையும் விஜயின் திங்ஸையும் எடுத்துக்கொண்டு காரில் வைத்துவிட்டு வந்தவன் தங்களது அறையின் கதவை திறக்க இனியா குளித்து முடித்து வந்தவள் தானாக புடவை கட்டலாம் என்று எண்ணியவள் புடவையை கட்டிக்கொண்டிருக்க கதவை தாளிடாமல் இருந்ததால் விஜய் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான். அரைகுறை ஆடையுடன் நின்று புடவை கட்டிக்கொண்டிருந்தவளை பார்த்தவனுக்கு தன் நிலை இழந்து அப்படியே நின்றான். கதையின் மீதியை அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. Thank you.